அருமை அண்ணன் முத்துரமேஷ் அவர்களுக்கும் தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு சார்பாக முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, வரக்கூடிய இந்த கூட்டத்தில் எந்த முடிவு எடுத்தாலும் ஆனால் எங்களுடைய ஆலோசனை என்னன்னா, மிகப்பெரிய அளவில் ஒரு மாநாடை நடத்தி காட்டணும். அந்த மாநாடு எதுக்குன்னா, நம்மளாம் எப்படி பிரிவினையா இருக்கிறோங்கிறத ஒரு ஒற்றுமைப்படுத்தணும். உண்மையிலேயே மிகப்பெரிய மகிழ்ச்சி என்னன்னா, இந்த நெல்லை தூத்துக்குடி நாடார் சங்கத்தினுடைய இடத்துல இந்த கூட்டம் நடக்கு. இன்னைக்கு Chennai யிலேயே மிகப்பெரிய வலுவான சங்கம்னா இந்த சங்கம். அதே மாதிரி இங்க ஒரு நூற்றி ஐம்பது சங்கங்கள் வந்திருக்குங்கிறத கணக்கு சொன்னாங்க. நூற்றி ஐம்பது சங்கங்கள் இல்லை, Chennai Chennai புறநகரை சுற்றி இருக்கிறதுல ஐநூறு சங்கங்கள் இருக்கும். இந்த ஐநூறு சங்கங்களை இணைச்சி நம்ம இங்கேருந்து எந்த இடத்துக்கு போனாலும் அந்த முடிவு எடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த குறிப்பாக வரக்கூடிய தலைவர் எல்லா தலைவர்களுக்கும் எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள் என்னன்னா, ஒவ்வொரு சங்கத்தில் உள்ள நிர்வாகிகளும் அந்த சங்கத்தில் உள்ள பிள்ளைகளை உறுப்பினர்களை நல்லபடியாக படிக்க வச்சு ஒரு அதிகார பதவிக்கு வர வைக்கணுங்கிறத எங்களுடைய வேண்டுகோள். காரணம் என்னன்னா, மதத்தாலேயும் அரசியலாலேயும் எங்கெங்கேயோ பிரிஞ்சு நிறைய கிடப்பாங்க. இன்னைக்கு அதிமுக இருக்கிறாலும் அடுத்து திமுக இருப்பாங்க, திமுக இருக்கிறாலும் அண்ணா திமுக இருப்பாங்க. இங்க அரசியல் சார்ந்துங்கிறது அடுத்த கட்டம். நீங்க ஏதாவது முடிவு எடுத்துங்க. எங்களை பொறுத்தளவுல எந்த வகையிலையுமே அரசியல் சாயாது கொண்டு போகணுங்கிறதா நாங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். கூட்டம் எங்க மாநாடு நடத்தினாலும் அந்த மாநாடு நடத்துவதற்கு எங்களால் இருந்த நிதியை கண்டிப்பாக நாங்கள் தருவோம். குறைஞ்சது ஒரு ஒரு லட்சமாக நாங்கள் தந்து இந்த மாநாட்டுக்கு தருவோம். அது மட்டும் இல்லாம மிகப்பெரிய அளவுல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை கிளை சங்கங்களையும் நாங்க களை இறக்கி அந்த மாநாடை வெற்றி மாநாடு அமைகிறதுக்கு நாங்க உறுதுணையா இருப்போம். என்னைக்குமே எந்த சமுதாயம் எங்க நாடார் சமுதாயம் எந்த இடத்துல கூட்டம் போட்டாலும் அந்த வட்டத்துக்குள்ள கண்டிப்பா நாங்க நிற்போம். எனக்கு முன்னாடி பேசுற ஒரு அண்ணன் சொன்னாரு, வணிகர்கள் அரசியல் சார்ந்து போய்கிட்டு இருக்காங்கன்னாரு. ஒரு காலம் தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்க பேரமைப்பு எந்த அரசியலும் சார்ந்து போகாது. ஆனா எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் அழைப்போம். இன்னைக்கு இந்த மேடையில் இருக்கிறதுல அரசியல் கட்சி தலைவர் இருக்காங்க, அருமையான மாப்பா பாண்டியராஜன் இருக்காங்க, எங்க அண்ணாச்சி தனபாலாஜி இருக்காங்க, அக்கா திலகமா இருக்காங்க, ஏற்கனவே சர்க்கரை பாண்டியன் மருமக இருக்காங்க, இப்படி எல்லாரும் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம எதிரணியில் இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் அரசியல் சார்ந்திருப்பாங்க. ஒவ்வொரு நபரும் அரசியல் சார்ந்திருப்போம். ஆனா சமுதாயம்னா கண்டிப்பா ஓர் அணியில இருப்பாங்கிறத தெரிவித்துக் கொண்டு எனக்கு பேச வாய்ப்பளித்த அத்தனை உள்ளங்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.